இப்போ இந்த எதிர்காலம் பற்றி சொன்னீங்க.
ம்
எதிர்காலம் தான் இருக்கு, கடந்த காலமும் இல்லை நிகழ்காலமும் இல்லைன்னு.
ம்
ஆனால் இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டது நிகழ்காலம் தான் நிஜம், நேற்றும் நாளையும், நேற்று நடந்தது இப்போ இல்லை, நம்ம கற்பனையில் தான் இருக்குது, நாளைங்கிறதும் இல்லை, கற்பனையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் பேசப்பட்டு எழுதப்பட்டு வந்த மாதிரி ஒரு நினைவாக இருக்குது.
ம் ஆமாம், ம் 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 ஆமாம், இப்போ நமக்கு வந்து அதான் நமக்கு ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸாக இருக்குது. அந்த ஃபியூச்சர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபியூச்சர் தான் வந்து ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸாக இருக்குது. நிகழ்காலம் தான் உண்மையில இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கிறது வந்து டிமாண்டு தான் நம்ம ஆப்ரேட் பண்ணுது. அந்த டிமாண்டுங்கிறது வந்து டுவர்ட்ஸ் ஃபியூச்சர் தான், டுவர்ட் not towards present.
ஆமாம்
ப்ரெசென்ட்டாகவே இருந்தாலும் அந்த ப்ரெசென்ட்டையும் ஃபியூச்சருக்கு கொண்டு போயிடுறோம் அதை.
ஆமாம்,
அதனால என்னன்னா நமக்கு ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கிறது ஃபியூச்சர் தான் ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸாக இருக்குது.
அதாவது நம்ம நினைவில் இருக்கிறது எதிர்காலம் தான்.
டிமாண்டு, ஆமாம், டிமாண்டோட இருக்கு பார்த்தீங்களா.
ஆ
அந்த டிமாண்டை வந்து சொன்னால் தான் டிமாண்டு தான் நம்மளை அங்கே நோக்கி கொண்டு போக வைக்குது.
சரி.
இந்த டிமாண்ட் எல்லாமே டுவர்ட்ஸ் ஃபியூச்சர் தானே.
ஆமாம்
டிமாண்டு ஒரு முனையில் நமக்கு இருக்கும், மறுமுனையில் வந்து ஃபியூச்சர் தானே காட்டுது.
ஆமாம்
அந்த இடத்துக்கு போகணுங்கிறத காட்டுது. அப்போ டிமாண்ட் எல்லாமே ஃபியூச்சரை நம்ம கொண்டு வந்துடுது.
ஆமாம்
அதுதான் நம்மளை ஆப்ரேட் பண்ணுது.
ஆமாம்.
அதனால அதுதான் நமக்கு வந்து இப்போ ப்ரெசென்ட்டாக நம்ம இருந்தாலும்
அது எதிர்காலம் காலம் இல்லாமல் ஆயிரும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே என்ன நடக்குது?
ப்ரெசென்ட்ல தான் இருக்கிறீங்க.
ஆ
ப்ரெசென்ட்டுங்கிறது நீங்கள் வரணும்னு நினைக்காமலே வந்துடுறீங்க.
ஆமாம்
அதனால ப்ரெசென்ட் தான் இருக்குது, உண்மையிலே இருக்கிறது ப்ரெசென்ட் தான். ஆனால் நாம் வந்து ஃபியூச்சருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்.
ஆமாம்.
அதனால தான் வந்து ப்ரெசென்ட் வந்து நெக்லிஜிபிள் ஆயிடுது, ஒரு அன்இம்பார்ட்டன்ட் ஆயிடுது. ப்ரெசென்ட் தான் இருக்குது, உண்மையில இருக்கிற ப்ரெசென்ட் தான். ஆனால் நமக்கு வந்து ஃபியூச்சர் வந்து இம்பார்ட்டன்ஸ் வர்றதுனால ப்ரெசென்ட் வந்து நெக்லிஜிபிள் ஆயிடுது. ஃபியூச்சர் வந்து நெக்லிஜிபிள் ஆகிட்டுன்னா ப்ரெசென்ட் வந்து ப்ராமினென்ட் ஆயிடும்.
ப்ரெசன்ட் வேல்யூபிளாக இருந்தாலும் நெக்லிஜிபிளாக வரலாங்களா?
ப்ரெசென்ட் வேல்யூபிளாக இருந்தாலுமே இந்த ப்ரெசென்ட் வேல்யூபிளாக இருந்தால் எது நெக்லிஜிபிளாக வரும்?
நெக்லிஜிபிளாக வரலாம். ப்ரெசன்ட்
ப்ரெசென்ட் வேல்யூபிளாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நெக்லிஜிபிள் not நெக்லிஜிபிள்ங்கிற சென்ஸே வராது.
போது அது நம்ம நெக்லிஜிபிள்னு சொல்லலாம்
அதில் நமக்கு நெக்லிஜிபிள் not நெக்லிஜிபிள்ங்கிறதே வந்து டுவர்ட்ஸ் ஃபியூச்சர் தான்.
வராதா? ஃபியூச்சர்
ஃபியூச்சர் தான் நான் வந்து டிமாண்ட் பண்ணுறோம். ஃபியூச்சர் வந்து இம்பார்ட்டன்ஸை இழந்துட்டுன்னு சொன்னால் நீ இருக்கிற இடம் ப்ரெசென்ட்டாகவே ஆயிடும். ப்ரெசென்ட் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய இது இல்லாதபடி ப்ரெசென்ட்டே வந்து சரியான நிலைக்கும்.
மேக்சிமம் வந்து நம்ம வேல்யூபிள் இல்லாத போது நெக்லிஜிபிளாக வந்துடுது.
இல்லை, இப்போ கடைசியாக ஃபியூச்சர்.
வேல்யூபிள் இருக்கும்போது அது நெக்லிஜிபிளாக வராது.
எது வேல்யூபிளாக இருக்கும் பொழுது?
எதா இருந்தாலும்
வேல்யூபிள்னா ஒரு உதாரணமாக சொல்லுங்கள். ஒரு ப்ரெசன்ட் ஒரு எப்படி இப்போ ப்ரெசன்ட்டு
இப்போ நைட்டில் பஸ்ஸு பிடிக்க போகிறோம், பஸ்ஸு கிடைக்கல, அந்த டயத்தில் பஸ்ஸு ரொம்ப அவசியமாக இருக்குது.
ம் ம் ம்
அப்போ அது வந்து நம்ம நெக்லிஜிபிள் பண்ண முடியாது. இதே பகலாக இருந்தால் அது நெக்லிஜிபிள் பண்ணலாம்.
ம்
அதுக்காக சொல்ல வரேன். அந்த மாதிரி கரெக்டான எக்ஸாம்பிளான்னு தெரியல, கேட்டோன்னு அந்த
இல்லை, அதாவது இப்போ நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து எப்பவுமே அது வந்து நமக்கு அதை பற்றிய நினைவே இல்லாதபடி நம்மள அறியாமலே அந்த இதில் இன்வால்மெண்ட்டோட ஈடுபடுறோம். இன்வால்மெண்ட்டோட ஈடுபடுறோம்னு சொல்லி சொன்னாலே நம்மள அறியாமலே நம்மளுடைய அனுபவமும் அதோட பின்பற்றி போயிட்டே இருக்கு. இதை நம்ம சரியாக முடிச்சிடணும்னு சொல்லி ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துடுது. ஏதோ ஒன்று வந்து நம்ம ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸாகவே இந்த ஃபியூச்சர் தான் இருந்துகிட்டே இருக்கு. இந்த ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸ் அதனால வந்து என்னன்னா ப்ரெசண்ட்டை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கணக்குக்கு எடுக்கவே முடியாது. ப்ரெசன்ட் தான் இருக்குது. அது வந்து நமக்கு வந்து இந்த நம்ம ஆப்ரேட்டிவாக நம்மளை வந்து செயல்பட வைக்கிறதெல்லாம் ஃபியூச்சர் தான் செயல்பட வைக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸை பிடிக்கிறோம்னு சொல்லும் பொழுதுமே பஸ்ஸை பிடிக்கலன்னா பிரச்சனை ஆயிருங்கிற ஒரு இதை கொடுக்கறதெல்லாம் அதுதான் கொடுக்குது. அப்போ நம்ம எதிர்காலத்தை தான் நம்மளை ஆப்ரேட் பண்ணி இப்போ பஸ்ஸை பிடிக்க வச்சிடணுங்கக்கூடிய ஒரு வேகத்தை கொண்டு வந்துடுது. இப்போ இதெல்லாம் அந்த ஃபியூச்சரை வந்து இம்பார்ட்டன்ஸ் பண்றதெல்லாம் வந்து புற உலகத்துக்கு உலகத்தை நெறிப்படுத்துறதுக்கு இதுகளுக்கெல்லாம் சரிதான். ஆனால் அந்த அக உலகத்தில் வந்து அந்த ஃபியூச்சர் வந்து அதான் பிரச்சனையை கொண்டு வந்தது. அப்போ புற ஃபியூச்சருங்கிறது புற உலகத்துக்கு அது ஃபியூச்சர் இல்லாமல் முடியாது. ஃபியூச்சர் தான் ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸ். ஃபியூச்சரே இல்லைன்னு சொன்னால் அவன் உலகமே இல்லை, உலகமே தேவையில்லை, ஏங்காமல் போயிடும். அப்போ வந்து இங்கே வந்து அக உலகம் ஏங்காமல் போகிறது தான் கரெக்ட். ஃபியூச்சர் இல்லாமல் போயிடணும். அப்போ வந்து அக உலகங்கிறது வந்து அது வந்து ஃப்ரீ ஃப்ளோவில் போகணும். எந்த அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி வெளி உலகத்தை நிர்ணயம் பண்ணுறதுக்கு, வெளி உலகத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி சில அனுபவங்கள் நமக்கு வந்து போகிறதுனால தப்பு கிடையாது. ஆனால் அந்த அக உலகத்தில் ஏற்படக்கூடிய அனுபவம் தான் மெயின்ங்கிற மாதிரி அக உலகம்னு சொல்லி ஒன்று நம்ம கிரியேட் பண்ணாமலே இருந்தாலே அதுதான் சரியான.
தப்பு ஒன்றும் இல்லையே.
அதாவது இதில் எதுவுமே தப்பு ஒன்றும் கிடையாது. அந்த இது வந்து என்னன்னா இதில் மாற்றி அமைக்கணுங்கிற ஒரு டிமாண்ட் வரும்பொழுது அந்த பிரச்சனையாயிருச்சு. அவ்வளோதான். ரெகனைசேஷன் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது.